புதிய செய்தி என்ன மதிய நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இளைஞர்களுக்கு பொது மன்னிப்பு. சூழ்ச்சி வலையில் சிக்கியுள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி காமினி வலைபொட வெளியிட்ட தகவல். ஐக்கிய தேசிய கட்சியின் பலத்தை மே தினத்தில் வெளிப்படுத்துவோம், பாலித்த ரங்கே பண்டார சூளுரை. இலங்கையில் மே மாதம் முதல் விசேட செயற்றிட்டம், போலீஸ் மா அதிபரின் அதிரடி உத்தரவு. பிற்பகல் 2 மணிக்கு பின் வானிலையில் மாற்றம். பயணிகளின் வசதி கருதி மேலதிக பேருந்துகள் சேவையில். சித்திரை புத்தாண்டு பாடலை திரிவுபடுத்தி பாடிய மதுவரி திணைக்கள அதிகாரி கைது. திருமணமாகி ஒரு மாதம், வவுனியாவில் திடீரென மாயமான குடும்பஸ்தர். மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 15 இலங்கை மீனவர்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் பொது மன்னிப்பு வழங்கியுள்ளது என அறிவித்துள்ளது. இதனை மியன்மாரில் உள்ள இலங்கை தூதுவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை கடந்த டிசம்பரில் இந்த குழு மியன்மார் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு பின்னர் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவருமான மைத்ரிபால சிறிசேன சூழ்ச்சி வலையில் சிக்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலைபொட தெரிவித்துள்ளார். இந்த சூழ்ச்சி திட்டம் காரணமாகவே கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தயாஸ்ரீ ஜெயசேகரவை நீக்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் விளைவாக தற்பொழுது எதிர்வரும் தேர்தலில் வேறு கட்சிகளில் போட்டியிட முடியாத பொருத்தமற்றவர்கள் சிலர் கட்சியை பிடித்துக் கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவையும் அமெரிக்காவையும் மையப்படுத்தி இந்த சூழ்ச்சி திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலைபொட தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மே தினத்தில் 1 லட்சம் ஆதரவாளர்களை திரட்டி ஐக்கிய தேசிய கட்சியின் பலத்தை வெளிப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். கடந்த பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி பின்னடைவை சந்தித்திருந்தது. எனினும் நாடு வீழ்ச்சியடைந்த போது நாட்டை பொறுப்பேற்க யாரும் முன்வராத நிலையில் எமது கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க முன்வந்து வீழ்ச்சியடைந்திருந்த நாட்டை மீள கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுத்தார். இந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் பலத்தை நிரூபிக்கும் வகையில் 1 லட்சம் ஆதரவாளர்களின் பங்கு பெற்றலுடன் இம்முறை மே தின கூட்டத்தை கொழும்பு பஞ்சிகாவத்தை டவர் மண்டபத்திற்கு அருகில் நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம். அத்துடன் வீழ்ச்சியடைந்த நாட்டை கட்டியெழுப்ப ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதற்கான முறையான வேலை திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் இந்த வேலை திட்டத்திற்கு ஆதரவளித்து எம்முடன் இணைந்து கொள்ள பலரும் தயாராகி வருவதுடன் அவர்கள் எதிர்வரும் மே தின கூட்டத்தின் போது எம்முடன் இணைந்து கொள்வார்கள் எனவும் தெரிவித்தார்.
நாடளாவிய ரீதியில் வாகன திருட்டு, வீடு உடைப்பு, தங்க சங்கிலி பறிப்பு உள்ளிட்ட குற்றச் செயல்களை தடுப்பதற்கான விசேட செயற்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மே மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த விசேட செயற்திட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். குறித்த விசேட நடவடிக்கைக்காக போலீஸ் பிரிவுகளில் 60 வீதமான போலீஸ் உத்தியோகத்தர்களை நெடுஞ்சாலை கடமைகளில் உடனடியாக ஈடுபடுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மே 1ஆம் தேதி முதல் 3 மாதங்களுக்குள் இவ்விசேட செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் கடந்த வருடம் பதிவான 32% வன்முறை குற்றங்களை மிக குறைந்த மட்டத்திற்கு குறைக்கவும் போலீஸ் மா அதிபர் இலக்கு நிர்ணயித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் நுகர்வோருக்கு நீர் விநியோகம் செய்வது மிகவும் கடினமாக இருக்கும் என நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சு அறிவித்துள்ளது. தற்போது நிலவும் வறட்சி நிலை காரணமாக அனைத்து பொது சேவை வழங்குநர்களுக்கும் புதிய திட்டங்களில் முதலீடு செய்வது அல்லது வசதிகளை மேம்படுத்துவது சவாலாக உள்ளது என அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த நிலைமை காரணமாக நீர் விரயத்தை குறைப்பதற்கான தொடர் வழிகாட்டல்களை அறிமுகப்படுத்த அந்த அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இந்தியாவில் அகதிகள் முகாமில் உள்ள இலங்கை பெண்ணொருவருக்கு நீண்ட சட்ட போராட்டத்தின் பின் இந்திய மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. 38 வயதான நளினி கிருபாகரன் தனது கனவு நனவாகி இருப்பதாகவும் தற்போது தான் ஒரு இந்தியன் என்பதை உறுதி செய்துள்ளதாகவும் மகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தில் கோட்டப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழர்களின் மறுவாழ்வு முகாமில் தங்கியிருக்கும் நளினி கிருபாகரன் கடந்த 1986ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் உள்ள மண்டப முகாமில் பிறந்துள்ளார். இந்த வார தொடக்கத்தில் நளினிக்கு வாக்காளர் அடையாள அட்டை கிடைத்துள்ளது. இந்த உரிமை தன்னுடன் முகாமில் தங்கியிருக்கும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். அத்துடன் இந்தியாவில் பிறந்த தனது 2 பிள்ளைகளுக்கும் இந்திய குடியுரிமை பெறுவதற்காக போராடி கொண்டிருப்பதாகவும் நளினி குறிப்பிட்டுள்ளார். மேல சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் 50 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். மேல சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கோருகிறது. இதேவேளை வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பகா மற்றும் கொழும்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு கிராமங்களுக்கு சென்ற பயணிகளின் வசதிக்காக இன்று அதிகமான பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை தனியார் பேருந்துகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்காக நாடளாவிய ரீதியில் 9,000 பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்தார். இதேவேளை இன்று முதல் ரயில் சேவைகளும் வழமை போல் இயங்கும் என ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் இந்தி பொடுக்கி தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு 4 முதல் 4.5 பில்லியன் டாலர் வரையிலான முதலீட்டை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து திட்டங்களும் தயார் செய்யப்பட்டுள்ளதாக முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்தார். கடந்த ஆண்டு 1.5 பில்லியன் டாலர் முதலீட்டுக்கான இலக்கு எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் நாடு 1.8 பில்லியன் டாலர் முதலீடுகளை பெற முடிந்தது. மேலும் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் முதலீடுகள் கணிசமான அளவில் நாட்டிற்குள் வருவதாகவும் அவர் கூறினார். கடந்த போராட்டத்தால் ஏற்பட்ட எதிர்மறை விளைவுகளால் கடந்த ஆண்டு முதல் பகுதியில் எதிர்பார்த்த அளவுக்கு முதலீடுகள் வரவில்லை. ஆனால் பிற்பகுதியில் எதிர்பார்த்த அளவை விட முதலீடுகள் நாட்டிற்குள் வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கம்பளை மொரகேன பிரதேசத்தில் வசிக்கும் தாய் மற்றும் 3 பிள்ளைகள் விஷமருந்திய நிலையில் கம்பளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். 38 வயதுடைய பெண் ஒருவரும் அவரது 16, 13 மற்றும் 10 வயதுடைய 3 ஆண் பிள்ளைகளுமே இவ்வாறு விஷமருந்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கம்பளை பன்விலதன்ன பிரதேசத்தில் இடம்பெற்ற புத்தாண்டு இசை நிகழ்ச்சியை குறித்த நால்வரும் நேற்று முன்தினம் இரவு பார்வையிடச் சென்றுள்ளனர். இசை நிகழ்ச்சி முடிந்து நேற்று அதிகாலை வீட்டுக்கு வந்துள்ளனர். இதன்போது தொலைபேசி அழைப்பு தொடர்பாக கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கோபமடைந்த மனைவி அதிகாலை 3 மணியளவில் பூச்சி மருந்தை குடித்ததை அடுத்து 3 பிள்ளைகளும் அதே பூச்சி மருந்தை குடித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் காலை 6 மணியளவில் கணவரிடம் இது பற்றி கூறியதை அடுத்து அவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். முதலில் பன்விலதன்ன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட தாய் மற்றும் 3 மகன்கள் பின்னர் கம்பளை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் புபுரச போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலை புத்தாண்டின் 3 நாட்களில் 47 லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டியுள்ளதாக அதன் உதவி பணிப்பாளர் தினுஷிகா மானவடுவ தெரிவித்துள்ளார். புத்தாண்டு விடுமுறையின் போது பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் மிருகக்காட்சி சாலைக்கு வருகை தந்ததாக அவர் தெரிவித்தார். அதன்படி கடந்த 13ஆம் திகதி 13 லட்சம் ரூபாவும், 14ஆம் திகதி 16 லட்சம் ரூபாவும், 15ஆம் திகதி 18 லட்சம் ரூபாவும் வருமானமாக பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். களுத்துறை அழுத்கம மொரகல்ல கடற்கரையில் பாடசாலை மாணவன் ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளதாக பெந்தோட்டை காவல்துறையினர் தெரிவித்தனர். நேற்று முன்தினம் மாலை நீராடச் சென்றபோது காணாமல் போன பாடசாலை மாணவனின் சடலமே நேற்று பிற்பகல் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. 16 வயதுடைய முகமட்டு சமீன் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் அடுத்த மாதம் ஆரம்பமாக உள்ள சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற இருந்த நிலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த மாணவன் நேற்று முன்தினம் மாலை தனது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் சிலருடன் பெந்தோட்டை உல்லாச விடுதிக்கு அருகிலுள்ள கடலில் நீராடிக் கொண்டிருந்த போது அலையில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளார். இந்த நிலையில் குறித்த மாணவனின் சடலம் நேற்றைய தினம் கரையொதுங்கியுள்ளது.
சித்திரை புத்தாண்டு குறித்து சிங்கள மொழியில் பாடப்பட்ட பிரபல பாடல் ஒன்றை திரிவுபடுத்தி பாடிய நபரொருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பிரபல பாடகர் ரோகன பெத்தேகேவின் சூரிய மங்கள்ய என்ற பாடலை இவ்வாறு திரிவுபடுத்தி பாடப்பட்டுள்ளது. திரிவுபடுத்தப்பட்ட பாடல் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் வடமேல் மாகாண கணனி குற்றப்பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் வாரியபொல தலாது ஓயா பகுதியைச் சேர்ந்த 31 வயதான நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நபர் மதுவரி திணைக்களத்தில் பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் இன்று குளியாப்பிட்டி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். வவுனியா நகரில் தனது குழந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த தாயை மூவரடங்கிய கும்பல் வழிமறித்து அவரின் குழந்தையின் மீது கத்தியை வைத்து மிரட்டி நகைகளை பறித்ததுடன் மோட்டார் சைக்கிளையும் அபகரித்துச் சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் வவுனியா தெற்கு வலய கல்வி பணிமனை முன்பாக கடவுச்சீட்டு அலுவலகத்திற்கு செல்லும் வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண் கடவுச்சீட்டு காரியாலயத்திற்கு முன்பாக விண்ணப்ப படிவம் நிரப்பும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் இன்று அதிகாலை மோட்டார் சைக்கிளில் தனது குழந்தையுடன் பயணித்த சமயம் வீதியில் மறைந்து நின்ற முகமூடி அணிந்த மூவர் குறித்த மோட்டார் சைக்கிளை வழிமறைத்து குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி அவர்கள் அணிந்திருந்த நகைகளை அபகரித்தமையுடன் அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிளையும் அபகரித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீஸ் நிலையத்திற்கு வழங்கிய முறைப்பாட்டின் பிரகாரம் வவுனியா போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியாவில் கணவனை காணவில்லை என மனைவியால் நெடுக்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. 25 வயதுடைய வில்வராசா ரக்சன் என்பவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வவுனியா வெப்பங்குளம் மெதடிஸ்ட் தேவாலய வீதியில் வசித்து வந்த இளம் தம்பதிகளில் கணவனை கடந்த 12ஆம் தேதி முதல் காணவில்லை என மனைவி முறைப்பாடு செய்துள்ளார். பதிவு திருமணம் செய்து ஒரு மாத காலமான நிலையில் குறித்த இளம் குடும்பத்தினர் தற்காலிகமாக மேற்குறிப்பிட்ட முகவரியில் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 12ஆம் தேதி தன்னை எனது பணித்தளத்தில் இறக்கிவிட்டு தான் பணிக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றவர் மீண்டும் வரவில்லை என மனைவி தெரிவித்துள்ளார். குறித்த நபரை அடையாளம் காண்பவர்கள் 074 182 2912 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கோ அல்லது அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கோ அறிவிக்குமாறு மனைவி கேட்டுக் கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் நெடுக்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் புதிய செய்தி என மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.